இது என்ட்ரன்ஸில் ஒரு கோயில் அமைஞ்சிருக்குங்க, பிள்ளையார் கோயில். ஸோ அதுக்கு ஒட்டியே பார்த்தீங்க அப்படின்னா திருமுருகன் ஸ்கூல் இருக்குது பாருங்கள். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் இது இருக்குது. இந்த வீதியில தாங்க ஸோ அண்ணனுடைய வீடு கட்டப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இன்னும் நிறைய மனைகள் இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா இந்த பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து மனைகள் அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு காலி மனைகள் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த காலி மனையை புக் பண்ணி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுத்துருவாருங்க. இந்த இடத்துல இன்னும் எங்கன்னா இருக்குது காலி மனை? இந்த பக்கம் இருக்குதுங்களா?
சார், இந்த ஸ்கூலுக்கு நேர் எடுத்து ஆப்போசிட்டில் இருக்குது சார்.
இதுதான்
ஆ ஆமாம் சார், இதான் திருமுருகன் ஸ்கூல் சார்.
ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல அங்கே அங்கே ஒன்று இருக்குதுங்க.
ஆமாம் சார்.
வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அண்ணன் வந்து வீடு கட்டி கொடுத்துருவாருங்க.
ரோடு செல்லு பில்டிங் கட்டிருக்கு.
கடைசி வீடுங்களா?
இந்த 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 இந்த
ஆ பாருங்க, இந்த இந்த பக்கம் இந்த வீதியில ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அண்ணன் தான் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து வீடு எல்லாம் பார்த்துட்டு குவாலிட்டி எப்படி இருக்கு பார்த்துட்டு நீங்களே இந்த தரத்தை பார்த்துருவீங்க. நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த காலி மனையெல்லாம் அண்ணனோட தான். ஸோ பாருங்கள், ரோடு ஓரத்துலேயே எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எந்த மனையை வேணும்னு சொல்கிறீங்க, புக் பண்ணுறீங்களோ அந்த அந்த மனையில் அண்ணன் வந்து வீடு கட்டி கொடுத்துருவாங்க. நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். அண்ணன் தரமாக கட்டி கொடுப்பாரு.
சொல்லுங்கண்ணா. ஆனால் இது லொக்கேஷன் எந்த ஏரியாங்கண்ணா?
இது வந்து காளிப்பாளையம் பஞ்சாயத்து, குருவாயூரப்பனார் வடக்கு, சரங்காடு.
ம், இது பஞ்சாயத்தில் வருதுங்களா மாநகராட்சியில் வருதுங்களா?
காளிப்பாளையம் பஞ்சாயத்து சம்மந்தப்பட்டது. மாநகராட்சி பக்கத்துலங்க. மாநகராட்சிக்கு அதுக்கு வந்து சுமார் அரை கிலோமீட்டர் கூட வராதுங்க.
இதுக்கு அதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதுங்க? பைபாஸுக்கு இதுக்கு பக்கமெல்லாம்
மூணு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வரும்.
வருது. உங்கள் பில்டர்ஸ் நேமுங்க?
கேவிஆர் பில்டர்ஸ்.
இது செங்கல் கட்டடமா?
இல்லை, டோட்டலாக எல்லாம் செங்கல் பில்டிங் தான் கட்டியிருக்குங்க.
செங்கல் பில்டிங்.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி நீங்கள் கட்டின ப்ராஜெக்ட்லாண்ணா
எல்லாம் பார்க்க நூறு பில்டிங் மேலே கட்டியிருக்கோம். எல்லாம் செங்கல் பில்டிங் தான் போட்டு கட்டியிருக்குங்க.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுங்க?
ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
இந்த வீடு இதெல்லாம் முடிஞ்சதுங்களா?
ஆ, வேலை முடிஞ்சிருச்சுங்க. இது முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபாய்க்கு இது முடிஞ்சிருக்குங்க.
முடிஞ்சிருக்குது.
ஆமாங்க.
வாங்கினவருங்க
வாங்கினது இவர் தான்.
நீங்கள் தான் இந்த வீடு வாங்கிருக்கீங்களா? என்ன பட்ஜெட்டுங்க? என்ன ரேட்டுக்கு?
முப்பத்தி ஒம்பது சொன்னாங்க.
செங்கல் பில்டிங் தானேங்க?
ஃபுல்லாகவே செங்கல் பில்டிங்.
லோன் போகுதுங்களா இல்லை ரெடி கேஷுங்களா?
ஆ, லோன் தாங்க.
லோன் எவ்வளோ லோன் போட்டிருக்காங்க?
லோன் வந்து நாங்கள் அட்வான்ஸ் பணம் அஞ்சு கொடுத்துருக்கோம்.
அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம்.
எல்லாமே ஏ டு ஜெட் அவரே தான் பண்ணியிருக்காரு.
கேவிஆர் பில்டரே பண்ணி
ஆமாம்.
இது பாத்ரூம் திறந்து எடுத்து காட்டுங்க. வெளியில் ரெண்டு பாத்ரூமு.
ஓ, ரெண்டு பாத்ரூம்லேயே
பவர் எல்லாமே போட்டு
ஆமாம்.
கீழே அளவு என்ன அளவுனா?
கீழே வந்து பத்து பதினோரு அடிங்க அளவு.
சரி சரி. ஹைட்டு
ஹைட்டு வந்து பத்து அடி.
உள்ள போய் பார்க்கலாங்களா?
தாராளமாக பார்க்கலாங்களா?
அப்படியே ஹால் என்ன அளவுன்னு சொல்லுங்க.
ம்.
ஹாலை சொல்லுங்க. ஹால் எத்தனை அடி ஹாலுங்க இது?
பதினாறுக்கு பதினேழு ஹாலுங்க.
பதினாறு பதினேழு ஹாலு.
ஆமாங்க. பத்துக்கு பதினொன்றுங்க.
வால் டைல்ஸ்.
ஆமாம். பத்துக்கு பதினாறு பெட்ரூமுங்க. ஆமாங்க.
இது அட்டாச் இல்லை. அந்த பெட்ரூம் எடுத்துட்டு ரெண்டு பெட்ரூம் ஏன் அட்டாச் இல்லைன்னு கேளுங்க, அவர் சொல்லுவார்.
அட்டாச் பாத்ரூம் போட்டுருந்தா இந்த நம்ம இந்த வீடு வாங்கின கஸ்டமர் வந்து அட்டாச் பாத்ரூம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது அதுக்கு பாத்ரூம் எடுத்தாச்சு.
நீங்கள் போய் சொல்லுங்க.
ஆமாங்க.
ஓப்பன் கிச்சன். கதவு அண்ணா, கதவு எடுத்துக்கங்கண்ணா அப்படின்னு சொல்லுங்க. கதவு என்ன தேக்கு?
இது கதவு வந்து தேக்குங்க, நலவு தேக்கு தாங்க, எல்லாம் தேக்கு தான் போட்டுருக்கோம். ஆ பார்த்துக்கலாங்க.
போட்டிக்கு எத்தனைக்கு எத்தனை? அபி என்னமோ ஒரு சேனல் வச்சுருக்காங்க பேர்.
ஆ வாங்க மேலே போகலாம்.
ஐயோ
எல்லாமே நம்ம பில்லர் போட்டு தான் கட்டிருக்காங்க.
எல்லாமே பிள்ளை போஸ்ட் போட்டு தான் பண்ணி பண்ணியிருக்கோங்க. எல்லாமே
பக்கத்துல ஸ்கூல் எல்லாமே
பக்கத்தில் அருகில் வந்து திருமுருகன் ஸ்கூல் இருக்குங்க, இங்கே பக்கத்துலேயே இருக்குங்க. ஆமாம், கோயில் வசதி இருக்குது, இப்போ பஞ்சாயத்து வசதி இங்கே இருக்குங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸ் இங்கே தான் இருக்குது. ரேஷன் கடை வீதி, ரேஷன் கடை இங்கே தான் இருக்குங்க. அது ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஆமாங்க,
வேற எங்கெங்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க?
இங்கே ஏரியா மட்டும் நூறு வீட்டுக்கு மேலே நான் கட்டி கொடுத்துருக்குங்க. இது இப்போ விஜயமண்டல வீடு கட்டி கொடுத்துருக்குங்க, வேலில் வீடு கட்டி கொடுத்துருக்கேன், கலங்கமலத்தை வீடு கட்டி கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் நூறு வீட்டுக்கு மேலே கட்டி கொடுத்துருக்குங்க. எல்லாம் செங்கல் பில்டிங் தாங்க.
ஏழை ஏழை மக்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது உதவி பண்ணுவீங்களா? ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது வீடு கட்டி கொடுக்க, ஓட்டு வீடு இந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை டார்ச் வீடு தான் பண்ணி கொடுப்பீங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்து வந்து ஒரு அறுபது வீட்டுக்கு மேலே வந்து ஓட்டு வீடாக போட்டு கொடுத்தாங்க. அப்போ வந்து கம்மியான பட்ஜெட்டே கொடுத்துருந்தோம்.
ஓகே ஓகே சரி,
இன்றைக்கெல்லாம் இன்னும் ரெண்டாயிரம் குடியேறிக்கு மேலே இருக்காங்க இங்கே.
ஓகே ஓகே ஆ
இப்போல்லாம் நிறைய பேர் தான் ஓட்டு வீடு அதிகமாக விரும்புறது இல்லைங்க.
சரி.
அப்புறம் சப்போஸ் கேட்டால் கட்டி கொடுக்கலாம். ஆனால் இப்போ போகிறது எல்லாமே டார்ச் வீட்டாக போட்டு போகிறது கட்டி கொடுத்துருக்குங்க. எல்லாம் நிறைய பேர் அதான் விரும்புகிறாங்க.
இல்லை இல்லை பார்ட்டி யாராவது வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஏழை ஏழை மக்கள் வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் எதாவது அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிப்பீங்களா?
அது அது மாதிரி பண்ணி பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஓகே ஓகே ஆ சரிங்க.
ஆமாம், அது ஒன்று பண்ணி கொடுத்துர்லாங்க
ஓகே மக்களே, என்னென்ன வேற என்னென்ன முறையில் நீங்கள் பண்ணுறீங்க? வீடு மட்டும் தான் கட்டி தரீங்களா? காலி இடம் எதனா கொடுப்பீங்களா?
சார். கால் இடமா விருப்பப்பட கால் இடமோட கொடுத்துருவோம் சார்.
சரிங்க.
இது மேக்ஸிமம் வந்து நம்மள வந்து வீட்டோட வாங்குறாங்க. ஏன்னா நம்ம பா கட்டியிருக்க பில்டிங் பார்த்துட்டு பரவாயில்ல நல்லா இருக்குங்க சொல்லி அப்படியே கட்டி கொடுக்க தான் சொல்லியிருக்காங்க.
ஆ
கால் இடம் கேட்டால் கால் இடமோட கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
ஓகே, காலி இடமும் கொடுத்துட்றீங்க. ஓகே, இந்த வீடு கட்டி முடிச்சு ஃபினிஷ் பண்ண பிறகு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொடுப்பீங்க உங்களுக்கு?
அவங்களுக்கு வந்து ரெண்டு கேமரா, மக்களுக்கு பாதுகாப்பு வந்து ரெண்டு கேமரா கொடுத்துருவோங்க.
கேமரா. ஓகே ஓகே
கட்டில் மெத்த சோஃபா பீரோ வரைக்கும் தந்துடுவோங்க.
சரி சரி சரி. ஓகே ஓகே, கேமரா ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. கட்லு, மெத்த, பீரோ எல்லாமே நீங்க வாங்கவே தேவையில்லை, அண்ணாவே வாங்கி கொடுத்துருவாரு பாருங்க. அவர் வீடை வாங்குனீங்க அப்படின்னா அண்ணாவே வாங்கி கொடுத்துருவாரு. எல்லாருக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்க வாங்க, நேர்ல வாங்க, அண்ணங்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி விலையில சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி ஒரு விலை இருக்குதோ, பத்து லட்சம், இருபது லட்சம், ஆஹ் முப்பது லட்சம், என்ன பட்ஜெட்ல உங்களுக்கு வேடு வீடு வேணுமோ, நிலம் வேணுமோ அண்ணங்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அண்ணன் இந்த கவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இன்னும் நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இவரோட வீடு சேல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏழைங்களுக்கு அவர் அண்ணன் நல்ல உதவியோடு நல்ல அனுசரிப்போடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டி தரம் நல்லா சூப்பரா இருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடு. ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது. செங்கல்ல தான் கட்டி கொடுத்துருக்காரு. பில்லர் போட்டு அழகா பண்ணி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு ஏத்த மாதிரி அண்ணன் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த கஸ்டமர் தான் அந்த வீடை வாங்கியிருக்கிறாரு. இவர் சில விஷயங்களை கேட்கலாம். ஆஹ் அண்ணா, நீங்க எவ்வளவு லோன் போட்டீங்க?
ஆ முப்பத்தி நாலு லட்சம் ரூபா லோன் போட்டு முப்பத்தி நாலு.
ஓகேங்க, சரி சரி. எப்படி அண்ணா தெரியும்?
ஆ நாங்கள் இங்கே வந்து ஆறு வருஷம் ஆச்சுங்க. இப்போ நான் திருப்பூர் வந்து இருபது வருஷம் ஆச்சு.
சரிங்க, ஓகே.
இங்கே வந்து ஆறு வருஷம் ஆச்சுங்க. அப்புறம் அண்ணனை வந்து போய் கேட்டோம், நான் வீடு வாங்குற மாதிரி இருக்குங்க, இனிஷியல் அமௌண்ட் இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொன்னேங்க.
ம்
சரி ஓகேங்க பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. அப்போவே கூட்டிகிட்டு வந்து காமிச்சாப்பிள்ளைங்க.
சரி
காமிச்ச உடனே சரிங்க பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னான். ஓகே அப்படி அப்போவே எல்லாமே வீரப்பண்ணே பார்த்துட்டாருங்க. எல்லாமே ஏ டு ஜெட் அவரே பார்த்தாரு. லோனுக்கு சரி எல்லாத்துக்குமே அவரே பார்த்து கொடுத்தாரு. நாங்களும் ஓகே இனிஷியல் அமௌண்ட் மட்டும் கொடுத்தோம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. அடுத்த வாரம் பால் காய்ச்சிங்க.
ஓகே, நல்லா வந்து சாட்டிஸ்ஃபைடடாக அவர் நல்லா மகிழ்ச்சியாக சொல்லியிருக்கிறாரு. எந்த இதுவும் நாங்கள் பண்ணலை, அண்ணாவே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அண்ணா லோன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ப்ரூஃபை மட்டும் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா போதும். உங்ககிட்ட என்ன அமௌண்ட் இருக்குதோ, இவர் ஃபைவ் லேக்ஸ் வந்து இன்சியல் பேமெண்ட்டாக கட்டியிருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு என்ன அமௌண்ட் இருக்குதோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அண்ணா வந்து லோன் பண்ணி கொடுத்துருவாரு. உங்களுக்கு என்ன எலிஜிபிள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து விசிட் மட்டும் பண்ணிட்டு அண்ணன் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வீடு ப்ளஸ் அண்ணா சொன்ன மாதிரி வீடை ஃபினிஷ் பண்ணி கட்டி முடிச்சு சாவி கொடுக்கும் போது உங்களுக்கு ரெண்டு கேமரா பாதுகாப்புக்காகவும் கட்டில், பீரோ, மேட்ரஸ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அண்ணன் செஞ்சு கொடுத்துட்டு சாவி கையில் கொடுத்துருவாரு. எல்லாம் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க, அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி விட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல மெயின் இடத்துல தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இங்கே திருமுருகன் ஸ்கூல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. இதே போகிற இடத்துல தான் அண்ணன் மறுபடியும் கட்டி கொடுத்துட்டு போறாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டி கொடுத்த வீடை நான் கூட நம்ம பார்க்கலாம் வாங்க. கஸ்டமர்கிட்ட என்ன டீட்டெயில்ஸும் கேட்கலாம்.
இந்த ரெண்டு வீடு நம்ம கட்டி கொடுத்துருக்கோம்.
இந்த வீடும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் கட்டி கொடுத்துருக்காரு. இது என்ன விலைக்கு கொடுத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி?
அஞ்சு வருஷம் மட்டும் இருபத்தி ரெண்டு ரூபாய் கொடுத்தாங்க.
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தாங்களா? இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு கொடுத்துருக்காரு. ஸ்கொயர் ஃபீட் என்னது?
இது வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் தான் ஆகுதுங்க.
எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஓகே, அடுத்த வீடை பார்க்கலாம் வாங்க. ஆமா, இடம் பிளஸ் வீடும் சேர்த்து தான் அந்த ரேட்டுக்கு சொல்லியிருக்கிறார் அண்ணா. வீடு மட்டும் இல்லை, இடமும் சேர்த்து தான் சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடை பார்க்கலாம். இந்த வீட்டை பார்த்ததோட நம்ம கஸ்டமர் இருக்கிறாங்க, கஸ்டமர்கிட்டையும் கேட்கலாம்.
நம்ம வீடு பக்கத்தில் இவங்க, இப்போ இந்த வீடு இவர்.
ஓகே, இது இந்த வீடும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பக்கத்துல ரெண்டாவது வீட்டு தான் தள்ளி தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீடை வாங்கியிருக்கிறாங்க. கஸ்டமரோட கேட்கலாம், அவர் என்ன விலைக்கு வாங்கினாரு, எப்படி வாங்கினாரு, எப்படி எல்லாம் வீடு பரவாயில்லைங்களா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா ஆஹ் முதல்ல கட்டதை விட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வீடு எந்த நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தெரியாது. என்ன குவாலிட்டி அப்பதான் தெரியும். பட் கஸ்டமருக்கு கேட்கலாம், அவர் என்ன சொல்றாரு கேட்கலாம். ஆனா அந்த வீடு கட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்ல வாங்குனீங்க, எப்படி இருக்கு குவாலிட்டி?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வாங்கினோங்க. இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வாங்கினோங்க.
சரிங்க.
வீடு நல்லா இருக்குங்க. இன்ன வரைக்கும் அப்படித்தான் இருக்குது. நல்லா எந்த இதுவும் இல்லைங்க. செங்கல் பில்டிங் தான்.
ஓகே ஓகே.
அவர் கட்டுறது பூராமே செங்கல் பில்டிங் தான். நல்லா இருக்குங்க.
லோன் போட்டீங்களா இல்ல ஃபுல் பேமெண்ட்?
லோன் போட்டோம்.
ஆ, லோன் பாருங்க, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே லோன் போட்டு அவர் கட்டி கொடுத்துருக்காரு.
லோன் அவர்.
இது வரைக்கும் கரெக்டாக போயிட்டு இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ தரமா அண்ணன் வந்து கட்டி கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் நேர்ல வாங்க. இன்னும் நிறைய வீடுகள் இருக்குது, இன்னும் நிறைய மாடல்ஸ் அண்ணன் கட்டி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் வந்து கட்டி கொடுத்துருவாரு. இடம் பிளஸ் வீடும் சேர்ந்தாப்புல உங்களுக்கு அந்த ரேட்டு எல்லா ப்ரைஸும் அண்ணன் சொல்லிடுவாரு. அதுல சின்ன கரெக்ஷன் வந்து அண்ணன் பண்ணி கொடுப்பார். நீங்க வந்து நேர்ல பேசுனீங்கன்னா நேர்ல வாங்க, நீங்க வீட்டை புக் பண்ணிட்டு போங்க. புக் பண்ணிட்டு போய் மூணு மாசத்துல கட்டி கொடுத்துருப்பீங்களா?
மூணு மாதத்துல கட்டி கொடுத்துருக்கோம்.
ஆமா, மூணு மாசத்துக்குள்ளாகவே அவங்க வீடை வந்து கட்டி கொடுத்து சாவி கையில கொடுத்து.
ஓகே மக்களே, ஸோ அந்த வீட்டு ரெண்டு வீடு தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ புதுசாக முடிச்சுக்கிற அந்த வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி பார்த்தீங்கன்னா அண்ணனோட சைட் இருக்குது, காலி சைட்டு. இதில் அடுத்து இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னா நீங்கள் அண்ணங்கிட்ட புக் பண்ணீங்கன்னா இந்த இடத்த கூட அண்ணன் வந்து கட்டி கொடுப்பாரு. மெட்டீரியல்ஸ் எல்லாமே அண்ணங்கிட்ட தான் இருக்கு.
பட்ஜெட் தண்ணி போக்குறது ஓதம் கேட்காத அளவுக்கு பேஸ் மட்டும் மட்டும் இந்த கல் போட்டுருக்கோம். மேலே பில்டிங் டோட்டலாகவே செங்கல் எல்லாம் வந்துடும் சார். அதில்
ஆ அது இல்லாமல் பில்லர் போடுறதுனால நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை.
பில்லர் ஆமாம் ஆமாம் சார். பில்லர் ப பன்னெண்டு எம்எம் கம்மி போடுவோம், பதினாறு எம்எம் கம்மி போட்டுருவோம் சார்.
ரோடு பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் இப்போ புக் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் மூணே மாசத்துல உங்களுக்கு வீடை வந்து அண்ணன் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாரு. வித்தின் லோனோட. நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. உங்களுக்கு என்ன பேங்க் இருக்குதோ அந்த பேங்க்கில் உங்களுக்கு அண்ணன் வந்து லோன் வாங்கி கொடுத்துருவாரு. உங்களுக்கு டவுன் பேமெண்ட் என்ன இருக்குதோ அண்ணங்கிட்ட வந்து சொல்லிட்டு இவ்வளோ தான் இருக்குது எங்ககிட்ட, ஒரு லட்சம் இருக்குது, ரெண்டு லட்சம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அந்த டவுன் பேமெண்ட் அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு மீதி பேலன்ஸ் எவ்வளோ லோன் வேணுமோ, என்ன மாதிரி மாடல்ஸ் வீடு கேட்குறீங்களோ அந்த வீடை வந்து அண்ணன் வந்து மூணு மாசத்துல ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு உங்ககிட்ட உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுக்கும்போது வித்தின் கேமரா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அனைத்து தேவையான பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஐட்டம், சோஃபா, இந்த மாதிரி பீரோ, கட்டில், இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு கொடுத்து அண்ணன் வந்து சாவி கொடுப்பாரு. நீங்கள் வாங்க, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு இடமா இருக்குது. ஸோ எல்லாம் நூ ஊருக்கு நடுவில் நிறைய வீடுகள்லாம் இருக்குது பாருங்க. ஸ்கூலு, பஸ் வசதி எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்து அண்ணங்கிட்ட புக் பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் எந்த இடத்துல வேணுமோ அண்ணன் சொல்லுவார். நிறைய இடம் இருக்குது அண்ணனோட இடம். யாராவது புக் பண்ணியிருக்காங்களா இல்லை கேட்டிருக்காங்களா ஏதாவது?
அந்த இடத்துல சார்? இப்போ நீங்கள் காலை கூட ஃபேமிலி எல்லாம் வந்து பார்த்துருக்காங்க சார்.
சரிங்க,
விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி வந்து அவங்க வந்து புக்கிங் பண்ணுறதா சொல்லிட்டு போயிருக்காங்க சார்.
ஓகே ஓகே,
நாளைக்கு வந்து போர் போட்டு போ போருக்கு வந்து பாயிண்ட்டுக்கு தான் வச்சுருக்கிறதுல இது பாயிண்ட்டு நாளைக்கு நாளைக்கு போர் ஓட்டிடுவோம்.
சரிங்க. ஆ
இது வந்து நாளைக்கு இந்த இடத்துல சார் பாயிண்ட் வச்சுருக்கிறதுல
ஆ சரிங்க சரிங்க.
இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி புக்கிங் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க சார்.
ஓ ஓகே ஓகே. இது வந்து புக் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் நேரில் வரவங்க இன்னும் அண்ணங்கிட்ட வந்தீங்க அப்படின்னா இன்னும் காலி சைட் நிறைய இருக்குது. ஸோ இங்கே வேணும்னா அந்த ஊர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அண்ணன் வந்து வீடு கட்டும் போது அவங்களோட சைட்டில் நீங்கள் வீடு கட்டி கொடுப்பீங்களா?
தாராளமாக பண்ணி கொடுப்போம் சார். அவங்களோட சைட்டு காமிச்சாலும் வச்சுக்கலாம், அந்த சைட்டில் வந்து அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அதே மாதிரி அவங்க இடத்துல போய் கட்டி கொடுத்துடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ பண்ணுவீங்க?
இப்போ செங்கல் பின்ன ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்கு போடுறோம் சார். ஆனா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு போடுறோம் சார்.
திருப்பூரில் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துட்டு.
இது திருப்பூர் எந்த ஏரியாவுமே சார், தேனி வரைக்கும் நம்ம கட்டி கொடுத்து வந்திருக்கோம் சார்.
ஓகே, திருப்பூரில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சைட்டு இருக்குது அப்படின்னா அண்ணன் வந்து வீடு கட்டி கொடுத்துருவாரு. அவரே லோன் போட்டு போட்டு பண்ணி கொடுத்துருவாரு. தேனி வரைக்குமே கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்ககிட்ட சைட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கும் அண்ணங்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அண்ணன் வந்து வீடு கட்டி கொடுத்துருவாரு. எதுவுமே இல்லை, லேண்டும் இல்லை, எனக்கு வீடும் இல்லை அப்படின்றவங்க அண்ணங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த காலத்தில் ரொம்ப நம்ம எல்லாருக்கும் வீடுன்றது ரொம்ப முக்கியமானது ஒன்று. அதுவும் தரமான வீடு வேணும். தரமான வீடு வேணும் அப்படின்னா நல்ல ஆட்களை கொண்டு தான் தரமான வீடை கொடுக்க முடியும். அண்ணன் வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷமா நீங்கள் இருக்கீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து திருப்பூர்ல நிறைய இடத்துல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க.
இருபத்தி ரெண்டு வருஷமாக அந்த தொழில் இருக்கும் சார்.
நீங்க நீங்க அண்ணனை வந்து பாத்தீங்கன்னா தரமான வீடு நீங்க பார்க்கலாம். நீங்க வீடு நிறைய வீடு அண்ணன் கட்டி கொடுத்த வீடெல்லாம் நீங்க பார்த்துட்டு கூட அண்ணன் கிட்ட வந்து என்ன பண்ணலாம், புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் அண்ணன் பண்ணி கொடுப்பாரு.